ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 67. நேத்தி 66வது பாகத்தில் அந்த நந்திங்கிற அந்த வெண்குஷ்ட வியாதி கொண்டவரோட அந்த வெண்குஷ்டத்தை வந்து முழுமையாக சரியாக்கி கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் படிப்பறிவே இல்லாத அந்த நந்தியை ஒரு கவிஞராகவும் ஆக்கினார் நம்மளோட நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்கள். தொடர்ந்து நந்தி எழுதிய அந்த கவிதைகளை படித்து காடகாபுர வாசிகள் அனைவரும் வந்து சுவாமியோட அருளை வந்து பெற்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு கவிஞரும் பார்த்திங்கன்னா குருவோட அருளை வந்து எப்படி பெற்றார் அப்படிங்கிறத தான் நாமத்தாரகன்ற சித்தமுனிவர் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறாரு. அதுதான் இன்றைக்கி பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பதிவில் நாமத்தாரகர் சித்தமுனியிடம், முனீஸ்வரா, அதாவது சித்தமுனிவரை பார்த்து கேட்குறாரு, முனிவரே, சுவாமியிடம் வேறொரு புலவர் இதே மாதிரி அருளை பெற்றார்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, எப்படி வந்து அந்த கவிஞருக்கு அந்த புலவருக்கு சாமியோட அருள் கிடைத்ததுன்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கு சித்தமுனிவர் சொல்கிறாரு, சுவாமியின் மகிமையை தெரிந்து கொண்ட ஹிப்பரிக, சுவாமியின் மகிமையை தெரிந்து கொண்ட ஹிப்பரிக என்ற கிராம மக்கள் குருமூர்த்தியிடம் வந்து, ஒரு கிராம மக்கள் வர்றாங்க. அந்த கிராமத்தோட பேர் வந்து ஹிப்பரிகா. அந்த கிராம மக்கள் எல்லாரும் சுவாமிகள்கிட்ட வந்து, சுவாமி நீங்கள் எங்களோட கிராமத்திற்கு வரணும், உங்களோட பாதங்கள் எங்கள் ஊர்லேயும் படணும்னு எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிறாங்க. உங்களுக்காக ஒரு விழாவே எடுக்க போகிறோம், நீங்கள் அதில் வந்து கலந்து கொண்டு எங்களோட பூஜைகளெல்லாம் நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குருவும் அதற்கு வந்து சம்மதித்து அவங்க கூட சேர்ந்து போகிறாரு. அவர் சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க, எங்கள் கிராமத்திற்கு வாங்கன்னு சொல்லிட்டு வேண்டி கூட்டிகிட்டு போகிறாங்க. அவருக்கு ஒரு விழா செய்து வெகு விமர்சையாக பூஜைகள் செய்தார்கள். அந்த ஊரில் நரகேசரி என்ற பிராமண புலவர், அந்த ஊரில் நரகேசிங்கிற ஒரு பிராமண புலவர் அங்கு இருக்கும் கல்லேஸ்வரனை தினமும் 5 புது பாசுரங்களை பாடி தினமும் அந்த நரகேசரி என்ன பண்ணுவார், அங்கே இருக்கிற ஈஸ்வரனான கல்லேஸ்வரனுக்கு தினம் தினம் 5 புது பாடல்களை பாடி ஆராதனை செய்வார் அந்த கவிஞர். அப்படி இருக்கும் பொழுது அவர் கல்லேஸ்வரரை தவிர வேறு எந்த கடவுளையும் அந்த நரகேசிங்கிற புலவர் வந்து சாமி கும்பிட மாட்டார்.
கல்லேஸ்வரரை மட்டும்தான் வணங்குவார், அவரை பற்றி மட்டும்தான் பாட்டும் பாடுவார். இப்படி இருக்கையில் ஸ்ரீ குரு ஊருக்கு வந்த அன்றே அந்த ஊர் மக்கள் எல்லாரும் போயிட்டு அந்த கவிஞர்கிட்ட சொல்கிறாங்க, நரகேஸ்வரி கிட்ட, நம்ம ஊருக்கு ஒரு முக்கியமான ஒரு மகா சக்தி கொண்ட குரு வந்திருக்காரு, நீங்கள் அவரை பற்றி பாட்டு பாடணும்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. நரகேஸ்வரிகிட்ட போயிட்டு, நம்ம ஊருக்கு ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி வந்திருக்கிறார், அவருக்கு கவிதைகள் என்றால் மிகவும் பிடிக்கும், அதனால் நீங்களும் எங்களோடு வந்து அவரை பற்றி போற்றி பாடி கவிதைகள் பாடி அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும், எங்களது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு எங்கள் கூட வாங்கன்னு நரகேசிங்கிற அந்த கவிதை கவிஞர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதற்கு அவர் வந்து சொல்கிறாரு, நான் என் வாயினால் கல்லேஸ்வரனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் துதிக்க மாட்டேன். அப்படியான நான் ஒரு மனிதனான ஒரு மானிடனான இவரை எப்படி என்னால் துதித்து கவிதை பாட முடியும்? அதனால் என்னால் நீங்கள் வேண்டியதை செய்ய முடியாதுன்னு அவங்களோட வேண்டுகோளை நிராகரிச்சார். ஊர் மக்கள் எல்லாரும் என்னதான் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும், நான் கல்லேஸ்வரனை தவிர வேறு எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டேன். எப்படி கல்லேஸ்வரனை தவிர வேறு எந்த சாமியும் நான் கும்பிடாதப்ப எப்படி நான் போய் ஒரு சாதாரண ஒரு மனிதன் பிறவி எடுத்திருக்க இந்த ஒரு மனிதன் ஒரு மானிடனுக்கு நான் எப்படி வந்து போற்றி துதி பாட முடியும்? தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறாரு. பிறகு அன்று அவர் குளித்து ஈசனை, அதாவது கல்லேஸ்வரனை பூஜிப்பதற்காக ஆலயத்திற்கு சென்று அவர் முன் உட்கார்றாரு நரகேஸ்வரி. அந்த நேரத்தில் அவருக்கு பெரிய தூக்கம் வந்து நல்ல தூக்கம் வந்துடுது. எப்போதும் இல்லாமல் கவிதை பாடுவதற்காக நல்லா சுத்தமாக குளித்து முடிச்சுட்டு எப்பொழுதும் போல் ஈசனை பூஜித்து அவருக்கு வந்து இந்த கவிதை பாடலாம், தினமும் 5 புது பாடல்கள் கவிதை பாடல்கள் பாடுவார்ல, அந்த மாதிரி அந்த பூஜிப்பதற்காக அந்த கல்லேஸ்வரன் ஆலயத்திற்கு போகிறாரு. ஆனால் என்றைக்கும் இல்லாமல் அன்னைக்கு அவருக்கு தூக்கம் வந்துடுது. அந்த தூக்கத்திலேயே அவரோட கனவுல சிவன் உட்கார்ந்தது போல் தன் முன் இருக்கும் லிங்கத்திற்கு பதிலாக அங்கே ஸ்ரீ குருமூர்த்தியான நரசிம்ம சரஸ்வதி உட்கார்ந்து இருப்பது போலவும், அப்பொழுது அவரை இவர், அதாவது இந்த நரகேசரிங்கிறவர், மிகவும் ஆனந்தத்துடன் பூஜை செய்து போற்றி பாடியது போல் ஒரு கனவு வருகிறது. எப்பொழுதும் ஈஸ்வரன் மட்டுமே இவர் சாமி கும்பிட்டுருக்க இவர் ஈசனை பற்றி மட்டுமே கவிதை பாடிக்கொண்டிருக்கிற இவரோட கனவுல, அதுவும் எந்த இடத்துல கனவு கண்டுட்டு இருக்காரு, அந்த கல்லேஸ்வரன் சன்னிதானத்திலேயே தூங்குறாரு. அங்கேயே அவர் கனவு வருது. அந்த சிவலிங்கத்திற்கு பதிலாக நரசிம்ம சரஸ்வதி சிவனாக உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த கனவில் அவரை பற்றி போற்றி துதி பாடுறாரு மிகவும் சந்தோஷமாக. இப்படி ஒரு கனவு வருது அவருக்கு. அந்த கனவில் ஸ்ரீ குரு அவனிடம் கேட்கிறாரு, நீ மனிதர்களை போற்ற மாட்டாயாமே, அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை எப்படி என்னை போற்றி பாடினாய் என்று கேட்கிறாய். ஆனால் நரகேசரி திடமான பக்தியுடன் ஸ்ரீ குருவை கனவிலேயே பூஜை செய்து நித்தம் போல் ஐந்து, அதாவது தினமும் போல் புது 5 கவிதைகளை துதித்தான். இதற்குள் கனவிலிருந்து அவனுக்கு விழிப்பும் வருது. சுவாமி கேட்குறாரு, அந்த கனவுலேயே இதெல்லாம் நடக்குது. நீ தான் மனிதனெல்லாம் போற்றி கவிதை பாட மாட்டியே, ஆனால் நீ எப்படி இப்போ இன்னைக்கு போட்டு பாடிட்டு இருக்கேன்னு கேள்வி கேட்குறாரு. ஆனாலும் கூட நரகேஸ்வரி என்ன பண்ண, திடமான பக்தியுடன் அதெல்லாம் காதில் வாங்காமல் ஏதோ குருவை தினைக்கும் பூஜை செய்கிறது மாதிரி, ஏதோ நரசிம்ம சரஸ்வதிக்கு ஒரு தினமும் பூஜை செய்கிற மாதிரி திடமான பக்தியோடு அந்த கடவுள் என்ன பண்ணுறாரு, 5 புது பாடல்களை பாடி பூஜையும் செய்கிறாரு. இப்படி செய்து முடிக்கும் அந்த தருவாயில் இவருக்கு அந்த கனவிலிருந்து விழிப்பு வருகிறது. அப்பொழுது அவர் வியந்து போய் குருமூர்த்தி, அதாவது நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சாதாரண மனிதர் அல்ல, அவர் அவதார புருஷன். அப்படியான அவரின் மகிமையை தெரிந்து கொள்ளாமல் போனேன் என்று வருந்தி தன் தவறை உணர்ந்து கொண்டு சுவாமியிடம் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து பாதத்தை தொட்டு வணங்கி எழுந்து, சுவாமி, உங்கள் ரூபத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை, என்னிடம் கிருபை வையுங்கள், நீங்கள் மனிதர் அல்ல, அந்த சிவ விஸ்வரூபம்தான் நீங்கள். அறியாமையானால் உங்கள் மகிமையை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. உலகிற்கு ஆதாரமானவர் நீங்கள்தான், அந்த கல்லேஸ்வரரும் நீங்கள்தான். இனி நான் உங்கள் பாத கமலங்களை விடமாட்டேன், உங்களை சரணடைந்தவர்களை நீங்கள் விடமாட்டீர்கள் என்று துதித்தான். அதை கேட்ட நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்கள் சொல்கிறாரு, ஏன்பா நீ இதுவரையில் நீ எங்களை ஒரு கேவலம் சாதாரண மானிடர் என்று தானே சொல்லி வந்தாய். ஊர் மக்களிடம் எங்களை எப்படி பூஜிப்பது? இது மிகப்பெரிய தவறு, ஒரு மனிதனை பூஜை செய்யக்கூடாது என்று கூறி என்னை குறை கூறி என்னை திட்டிக் கொண்டிருந்தாயே. ஆனாலும் கூட இன்று நீ திடீரென உன்னோட மனதை மாற்றிக்கொண்டது ஏன் என்று கேட்கிறாய். அதற்கு அவன் சொல்கிறான், சுவாமி, இதுவரையில் அறியாமை என்ற இருளில் மூழ்கி இருந்தேன். அந்த நரகேசிங்கிற அந்த கவிஞர் சொல்கிறார் சுவாமி கிட்ட, சுவாமி, இதுவரைக்கும் நான் அறியாமை என்ற இருளில் மூழ்கி இருந்தேன், என்னை மன்னியுங்கள். இதுவரையில் நான் கல்லேஸ்வரனுக்கு செய்த பூஜைகளின் பயனாய் இன்று உங்கள் பாத சேவை எனக்கு கிடைத்தது என்று கூறி அன்று கல்லேஸ்வரன் கோயிலில் தனக்கு வந்த கனவை பற்றி கூறினான். பிறகு அவரை பூஜித்தும் துதித்து தன்னை சீடனாக ஏற்றுக்கொள்ள வேண்டினான். அதற்கு சுவாமி, கல்லேஸ்வரன் என்றால் எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அதுக்கு சுவாமி சொல்கிறாரு, எனக்கு கல்லேஸ்வரன் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீ எப்பயும் போல் இந்த ஊரிலேயே, அதாவது இந்த கிராமத்தில் ஹிப்பரிகையிலே நீ வந்து இருந்து சிவனுக்கு வந்து கல்லேஸ்வரனுக்கு பூஜை செய். நானும் உனக்கு இங்கே அந்த கல்லேஸ்வரனாகவே காட்சி கொடுக்குறேன். நீ இந்த கல்லேஸ்வரர் ரூபத்திலே இருக்கும் என்னை நீ பூஜை செய்யலாம். அதற்காக நீ இந்த ஊரை வீட்டெலாம் வர தேவையில்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அவன் சொல்கிறான், அந்த நரகேசிங்கிற அந்த கவிஞர், ஸ்ரீ குரு மும்மூர்த்தி ரூபமான உங்களை சேவித்து கொண்டு உங்களிடமே இருக்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாக இருக்கிறது. நான் உங்கள் கூடயே இருக்கணும் எனக்கு வந்து ஆசையாக இருக்குது. என் வேண்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை மன்னியுங்கள் என்று மிகவும் மன்றாடி வேண்டியதற்கு இணங்க குருமூர்த்தி சரி என்று சொல்கிறார். அன்று முதல் நரகேசரி தினமும் கல்லேஸ்வரனை பூஜை செய்வது போல் செய்து கொண்டு நினைத்து கொண்டு 5 புது பாசுரங்களினால் துதித்து சேவை செய்து வந்து கொண்டிருந்தான். நாமதாரகா, ஸ்ரீ குருவின் அருளை பத்தியா? அவன் எவன் ஒருவன் குரு பக்தியுடன் சேவை செய்வானோ அவன் வீட்டில் ஸ்ரீ குரு கல்பக விருட்சமாய் வேண்டியதை எல்லாம் கொடுத்து அருள்வார் என்று நாமதாரகனிடம் சித்த முனிவர் சொல்கிறார். மேலும் சித்த முனிவர்கிட்ட நாமதாரகன் மேலும் குருவின் சரித்திரத்தை கூறுங்கள் என்று வேண்டினான். நாமதாரகா, குரு சரித்திரத்தை மிக ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த சரித்திர கதை கேட்பதினால் கெட்டவர்கள் கூட நல்லவர்கள் ஆகிவிடுவார்கள். ஒரு முறை தீபாவளி பண்டிகை நேரம் ஸ்ரீ குருவை பார்க்க கானகாபுரத்திற்கு சுற்றி இருந்த 7 கிராமங்களிலிருந்தும் 7 பக்தர்கள் வந்தார்கள். ஒரு முறை தீபாவளி நேரம், தீபாவளி பண்டிகை நேரம். அப்பொழுது ஸ்ரீ குருவை பார்ப்பதற்காக கானகாபுரத்தை சுற்றி இருந்த 7 கிராம மக்கள் 7 கிராமங்களிலிருந்தும் 7 பக்தர்கள் வந்து வராங்க. சுவாமியை வணங்கி சுவாமியிடம் ஒவ்வொருவரும் சுவாமியை தங்கள் கிராமத்திற்கு தீபாவளி அன்று பிக்ஷைக்கு வரும்படி வேண்டிக் கொள்கிறாங்க. தீபாவளி பண்டிகை நேரத்தில் 7 கிராமத்தை சேர்ந்த 7 பக்தர்கள் வராங்க. வந்து சுவாமி கிட்ட கேட்குறாங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக, நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் ஊருக்கு வந்து நீங்கள் பிக்ஷைக்கு வரணும் தீபாவளி அன்னைக்குன்னு கேட்குறாங்க. அதற்கு ஸ்ரீ குரு, நீங்கள் 7 பேரும் அழைத்தால் நான் ஒருவர், நீங்கள் 7 பேரும் கூப்பிட்றீங்க, நான் வந்து ஒருவன் தான், யார் ஊருக்கு என்னால் வர முடியும்? ஆகையால் நீங்கள் கலந்து பேசி யாராவது ஒருவரின் ஊருக்கு வருவதற்கு தீர்மானித்து கொண்டால் நான் அங்கேயே வருகிறேன். நான் ஒருத்தன் தான்ப்பா, நான் எப்படி 7 பேர் ஊருக்கும் ஒரே நாளில் வர முடியும்? அதனால் நீங்கள் 7 பேரும் கலந்து ஆலோசித்து ஏதாவது ஒரு கிராமத்தை முடிவு பண்ணுங்கள், அந்த கிராமத்திற்கு நான் தீபாவளி அன்னைக்கு பிக்ஷைக்கு வருகிறேன்னு சுவாமி சொல்கிறாரு. அப்படி சொன்னாலும் கூட அவர்கள் கலந்து பேசும் பொழுது எல்லோரும் வந்து அவங்கவுங்க கிராமத்துக்கு தான் வர வேண்டும் என்று பிடிவாதமாக கலந்து பேசிக்கிறாங்க. இதை பார்த்த ஸ்ரீ குரு, யாரும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இல்லை, சுவாமி கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு தான் தீபாவளி அன்னைக்கு வரணும்னு அவங்களுக்குள்ள அந்த ஒரு வாக்குவாதமே நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த குரு, எனக்கு எல்லோரும் சமமே. அவர் சொல்ல குரு சொல்கிறாரு, எனக்கு எல்லாருமே சமந்தான், ஆகையால் நான் அன்று யாராவது ஒருவரின் ஊருக்கு வந்து வருகிறேன். உங்களோட எல்லாரோட ஊருக்கு என்னால் வர முடியாது, யாரோட ஒருத்தர் ஊருக்காவது நான் வந்து வருகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அவர்கள், ஸ்ரீ குருவே, நீங்கள் பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு பார்த்து எங்கள் ஊருக்கு வரவில்லை என்றால் நதியில் விழுந்து விடுவோம். பக்தவக்ஷரான ஸ்ரீ கிருஷ்ணன் துரியோதனன் அழைத்தாலும் ஏழையான விதுரர் வீட்டிற்கு சென்றார். அப்படியே நீங்களும் எங்கள் ஊருக்குத்தான் வர வேண்டும் என்று சொல்கிறாங்க. இதை நீங்கள் முன்கூட்டியே தெரிவித்தால் உங்களை வரவேற்க நாங்கள் தகுந்த ஏற்பாடு செய்து கொள்வோம் என்று ஒவ்வொருவரும் வேண்டினார்கள். அதற்கு குருமூர்த்தி அவர்கள், நான் கண்டிப்பாக வருவேன், கவலைப்பட வேண்டாம் என்றார். அதை கேட்ட அவர்கள், உங்கள் பேச்சை கேட்டு நீங்கள் யார் ஊருக்கு வருவீர் என்று முடிவெடுக்க வேண்டும். ஆகையால் நீங்கள் யார் ஊருக்கு வருவீர்கள் என்று சொன்னால் எங்களின் சந்தேகம் தீர்ந்து தகுந்த ஏற்பாடுகள் செய்ய முடியும் என்று வேண்டி கேட்டுக்கிறாங்க. அந்த 7 பேரும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் யார் ஊருக்கு வருவீங்கன்னு கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் தகுந்த ஏற்பாடுகள்லாம் செய்து கொள்வோம் உங்களை வரவேற்பதற்காகன்னு குருக்கிட்ட வேண்டி கேட்டு அங்கேயே நிற்கிறாங்க. அப்பொழுது ஸ்ரீ குரு ஒவ்வொருவருவாக அந்த வந்திருக்க அந்த 7 பேரையும் ஒவ்வொருவராக தனியாக அழைத்து, நான் உங்கள் ஊருக்கு தான் வருவோம், நான் வந்து உங்கள் ஊருக்கு தான் வருவேன், இதை மற்றவர்களிடம் சொல்லாமல் நீங்கள் வந்து ஊருக்கு போங்கன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையாக தனித்தனியாக சொல்லி அனுப்பி வச்சுறாரு. இதை ரகசியமாக வைத்துக்கோங்க, வேறு யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க, முக்கியமாக உங்கள் கூட வந்திருக்கிற மற்ற ஊருக்காரங்கள்ட்ட சொல்லாமல் நீங்கள் உங்கள் ஊருக்கு கிளம்பி போங்க, நான் உங்கள் ஊருக்கு தான் வருவேன் தீபாவளி அன்னைக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. குரு சொன்ன மாதிரி அவங்களும் அதை ரகசியமாக மனசில் வச்சுக்கிட்டு 7 பேருக்கிட்டேயும் சுவாமி ஒரே விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. நான் உங்கள் ஊருக்கு தான் வருவேன், உங்கள் ஊருக்கு தான் வருவேன், நீங்கள் இதை வேறு யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடறாங்க. இதை பார்த்த கானகாபுர வாசிகள் சுவாமியிடம் வந்து, தீபாவளி அன்று நீங்கள் எங்களை விட்டு எங்கும் செல்லக்கூடாது, சொந்த ஊருக்காரங்க எப்படி விடுவாங்க, ஊருக்காரங்க எப்படி விட முடியும் அவரை, ஏன்னா மற்ற நாள்லலாம் இங்கேயே இருந்துட்டு முக்கியமான பண்டிகையான தீபாவளி அன்னைக்கு சுவாமி இல்லைன்னா எப்படி தீபாவளி களை கட்டும், அதனால் சுவாமி இங்கே தான் இருக்கணும், சுவாமி அன்று நீங்கள் எங்கேயும் செல்லக்கூடாது, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், இதான் உங்கள் ஊர், நாங்கள் தான் உங்களோட குழந்தைகள்னு சொல்லி வணங்கி வேண்டி கேட்டுக்கிறாங்க சுவாமி அவர்களிடம். நான் எங்கும் செல்லாமல் இங்கேயே இருக்கிறேன், கவலைப்படாதீங்கன்னு கானகாபுரவாசிகளுக்கும் சத்தியம் செய்து கொடுக்கிறார். இப்படி 7 பேருக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நான் உங்கள் ஊருக்கு வரேன், உங்கள் ஊருக்கு வரேன்னு. அது மட்டும் இல்லாமல் கானகாபுரத்திற்கும் அவர் வந்து அங்கே இருக்கிற கிராம மக்கள்கிட்டையும் சொல்கிறாரு, இல்லை நான் வேறு எங்கேயும் போகல, நான் இந்த கிராமத்துலேயே தான் இருப்பேன் தீபாவளிக்குன்னு சொல்கிறாரு. இதற்குள் தீபாவளி நெருங்கி விட்டது. தீபாவளி இரவு ஸ்ரீ குரு 8 ரூபங்கள் எடுத்து ஒரு ரூபத்தில் கானகாபுரத்தில் இருந்து மற்ற 7 ரூபங்களில் 7 கிராமங்களுக்கும் செல்கிறார். குரு அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணுறாரு, 7 ரூபத்தில் வந்து அவதாரம் எடுக்கிறார். 7 ஊருக்கும் வந்து போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் 8வதாக ஒரு ரூபம் எடுத்து கானகாபுரத்துலேயும் இருக்கிறாரு. மொத்தம் 8 ரூபம் எடுக்கிறார் நம்மளோட குரு. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வந்து போகிறாரு. குரு தங்கள் ஊருக்கு தான் வந்தார் என்று சந்தோஷப்பட்டு கொண்டு சுவாமிக்கு மங்கள நீராட்டு செய்து ஒவ்வொரு ஊர் மக்களும் விமர்சையாக பூஜை செய்து பிச்சையிட்டார்கள். சில நாட்கள் வரை குரு எல்லா ஊர்களுக்கும் சென்றதை எல்லா ஊர்க்காரர்களுக்கும் தெரியாமல் ரகசியமாகவே இருந்தது. யாருக்கும் தெரியலை குரு வந்து இந்த மாதிரி 8 ரூபம் எடுத்திருக்காரு, 8 ரூபம் எடுத்து 8 ஊருக்கும் வந்து போயிருக்காரு. அதாவது கானகாபுரத்துலேயே ஒரு ஊருக்கும் மற்ற 7 கிராமங்களுக்கும் 7 ரூபத்தில் போயிருக்காருங்கிறதெல்லாம் தெரியல. அவங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் குரு வந்து நம்ம கிராமத்தில் தான் தீபாவளி அன்னைக்கு இருந்தார்னு இந்த 8 கிராம மக்கள் நினச்சிக்கிட்டு ரகசியமாகவே இருந்திருக்கு, இந்த உண்மை தெரியாமல். இதற்குள் கார்த்திகை பௌர்ணமி வந்தது. அன்று ஸ்ரீ குருவை தரிசித்து கார்த்திகை தீப தோரணங்களை அர்ப்பணம் செய்ய எல்லா கிராமவாசிகளும் கானகாபுரம் வந்தார்கள். அங்கே முன் வந்த 7 கிராமவாசிகள் ஒருவருக்கொருவரை பார்த்து, தீபாவளி அன்று ஸ்ரீ குரு தங்கள் ஊருக்கு தான் வந்தார் என்று வாதனை செய்து, தாங்கள் அன்று சுவாமிக்கு போர்த்திய ஆடைகள் மடத்திலே காணலாம் என்று வாதனை செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த கானகாபுரவாசிகள், ஸ்ரீ குரு தீபாவளி அன்று குரு எங்கேயும் செல்லாமல் இங்கே தான் இருந்தாங்க அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. எல்லா ஊர் மக்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு குருக்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் பெறுவதற்காக வராங்க. அப்படி வரும்பொழுது அவங்க எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிறாங்க. குரு வந்து தீபாவளி அன்னைக்கு எங்கள் ஊருக்கு தான் வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது யாரும் ஏற்றுக்கொள்வது மாதிரி தெரியல. ஏன்னா குரு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்துருக்காங்க அவங்கவுங்க ஊரில். இப்படி அவங்கெல்லாம் சொல்லும் பொழுது ஆர்குமெண்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வேணால் போய் மடத்தில் போய் பாருங்கள், நாங்கள் எங்கள் ஊர் மக்கள் அனைவரும் பக்தியோடு போர்த்திய ஆடைகள், குருவுக்கு நாங்கள் கொடுத்த ஆடைகள் எல்லாம் அவரோட மடத்தில் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் வந்து வாதாடி கொள்கிறாங்க. இதை பார்த்த கானகாபுரவாசிகள் என்ன சொல்கிறாங்க, பார்த்து சிரிக்கிறாங்க. குரு எங்கேயும் போலப்பா, இங்கே தான்ப்பா இருந்தார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி உங்கள் ஊருக்கு வந்திருக்க முடியும், நீங்கள் கொடுத்த ஆடைகளையும் அவர் வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க, இதை வேணும்னா நீங்கள் சுவாமிகிட்டே கேட்டு உறுதி செய்து கொள்ளலாம்னு கானகாபுரவாசிகள் வந்து சொல்கிறாங்க. பிறகு எல்லோரும் சேர்ந்து ஸ்ரீ குருவிடம் சென்று தங்களுக்குள் நடந்த அந்த விவாதத்தை பற்றி சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்களுக்குள்ள நடைபெற்ற அந்த விவாதத்தை பற்றி இது சொல்கிறாங்க. இதை கேட்ட ஸ்ரீ குரு சிரித்து, நீங்கள் எல்லோரும் சொல்வது உண்மைதான், நீங்கள் எல்லோரும் எனக்கு சமம்தான். அன்று நாங்கள், அதாவது நான் எல்லா ஊர்களுக்கும் சென்றேன், இங்கேயும் இருந்தேன். எங்கள் பக்தர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றுவதுதான் என்னுடைய வேலை. ஆகையால் நீங்கள் யாரும் வாதாடி சண்டை போட வேண்டாம் என்று சொல்கிறார். இதை கேட்ட எல்லோரும் வியப்படைந்து ஸ்ரீ குருவின் மகிமையை போற்றினார்கள். எந்த புலவராலும் வர்ணிக்க முடியாத இப்படிப்பட்ட லீலைகள் அந்த மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ குருவால் தான் செய்ய முடியும் என்று போற்றினார்கள். ஆகவே நாமதாரகா, ஸ்ரீ குருவை துதிப்பதற்கு மிஞ்சிய செயல் வேறொன்றும் இல்லை. ஸ்ரீ குருவே மும்மூர்த்திகளின் அவதாரம். இந்த இல்லற வாழ்வின் கடலை தாண்ட ஸ்ரீ குருவின் பாத சேவை என்ற படகினால் தான் முடியும். ஸ்ரீ குருவை திடமான பக்தியுடன் பூஜிப்பவர்கள் இல்லற வாழ்வின் துன்பங்களை வென்று முக்தி அடைவார்கள் என்று சித்த முனிவர் நாமதாரகன்ட்ட சொல்கிறாரு. இதோட இந்த பாகம் வந்து முடிவடையுது. நாளைக்கு நம்ம பாகம் 68 சந்திக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.